இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற தரமான வீடியோ எங்க எடுக்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவை மருதமலை தைப்பூச திருநாளுக்கு வந்த பக்தர்களுக்கு இடையூறாக கோவை மாவட்ட திமுகவினர் வந்து அட்டூழியம் பண்ணிருக்காங்க. அங்க அந்த கோவை மாவட்ட திமுக நிர்வாகிகளை அங்க உள்ள முருக பக்தர்கள் மற்றும் அங்க உள்ள மக்கள் எல்லாம் ஓட ஓட விரட்டியிருக்காங்க. இந்த காணொலியை பாருங்க.
போலீஸ் வரட்டுனா இங்க வேற உங்களுக்கு என்ன ரோடு போகணும் அவ்வளவுதானே. நீங்க யார்கிட்ட சொல்லிக்கோ, வண்டி உங்களுக்கு போகணும் அவ்வளவுதானே. நீங்க எங்க சொல்லுமோ சொல்லிக்கோங்க. போக போகாது.
நான் வராட்டி இருக்கட்டும்ண்ணா, இருக்கட்டும். நான் வண்டி நிக்கட்டும்ண்ணா, நான் வண்டி நிக்கட்டும்ண்ணா, வண்டி நிக்கட்டும்.
பஸ்ஸுக்காரன் யாரும் வர மாட்டாங்க இப்ப பார்த்து. இல்ல dmk போனாதான் பஸ் வருமா?
ஆ பஸ் வரணும்.
பஸ் சாப்பிடல எல்லாத்துக்கும் என்ன எல்லாத்துக்குமே
நான் குழந்தைகளை எவ்வளவு பேர் நின்னாங்க தெரியுமாண்ணா? அண்ணா லைன்ல அப்பவே க்ளோஸ் பண்ணிருங்கண்ணா. அண்ணா க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்க நடந்தே போயிருவோம். அவ்வளவு தூரம் உள்ள சுத்த விட்டுட்டு கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சீங்கன்னா என்னென்ன அர்த்தம்? எவ்வளவு பேர்னா உள்ள நின்று இருக்கிறது பஸ்ஸுக்காக? பஸ்ஸுக்காக எவ்வளவு பேர் நின்று இருக்கிறதுங்க? எல்லாம் நில்லுங்க, எல்லாம் நிறுத்துங்க, எல்லாம் நிக்க, எல்லாம் நிக்கட்டும். அண்ணா இருக்கட்டும்ண்ணா, அண்ணா இருக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்ல, பேசுங்க. பஸ் விடாம எல்லா வண்டியும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்கண்ணா. அவ்வளவு குழந்தைங்க உள்ள சாப்பிடாம நின்று பஸ் நீங்க க்ளோஸ் பண்ணிட்டா போயிட்டே இருப்போம். அதுல சுத்த விட்டு இதுல சுத்த விட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க ஒரு மணி நேரமா. அத்தனை வண்டி கீழே நிக்குது அண்ணா, அத்தனை வண்டி கீழே நிக்குதுண்ணா. வரட்டுண்ணா, வரட்டுண்ணா, எல்லாமே ரெக்கார்டு பண்ணுவோம், எல்லாருமே ரெக்கார்டு பண்ணுவோம், எல்லாருமே எல்லாத்துலயும் இருக்கிறோம், எல்லாருமே ரெக்கார்டு பண்ணுவோம். போலீஸ் வரட்டுண்ணா, எல்லாருமே எல்லாத்துலயும் இருக்கிறோம், ரெக்கார்டு பண்றோம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. எவ்வளவு நேரம் நான் விட்டுட்டு இருக்கிறது? கொடி கட்டிட்டு இல்லன்னா அவ்வளவு குழந்தைங்க சாப்பிடாம உட்காந்துருக்காங்க. அதுல அஞ்சாறு சுத்து சுத்த விட்டு இதுல அஞ்சாறு சுத்து உட்கார வச்சுட்டாங்கண்ணா ரெண்டு மணி நேரமா. தண்ணி இல்லாம சோறு இல்லாம. இப்ப வந்து பஸ் இல்ல, இந்த வண்டி எல்லாம் போனா தான் வரும். இந்த வண்டி போனதுக்கு அப்புறம் அந்த வண்டி எட்டு வர்றீங்களாண்ணா?
எல்லா பஸ்ஸையும் கீழே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. என்ன நினைச்சுக்கிறாங்க? வேணாமா சாமி வைக்கிறதுக்கு நிக்கலாம்.
இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல். இவங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிற பாருங்க.
தட்டுல இருக்கிற காசு காசு வேணும், உண்டியில் இருக்கிற காசு வேணும், எல்லா காசும் எடுத்து பத்து தண்ணி கொடுக்குற காலு கிடையாது.
ஆ
அறநிலையத்துறை வச்சு நடத்துறாங்களா?
ஆ
அறநிலையத்துறை
ஆ
போடு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம்
விடிய விடிய நடந்து. ஆ
அங்க பத்து வண்டி விடுறாங்க, நடந்து வரக்க விட மாட்டேங்கிறாங்க.
இல்ல பஸ் வரட்டும் வரட்டும் வரட்டும், அத்தனை பேர் நிப்போம். சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பண்ணிட்டு பஸ் இல்லன்னு அங்கேயே க்ளோஸ் பண்ண வேண்டியதுதானா? உள்ள ஆறு சுத்து சுத்த விட்டு, இதுல ஆறு சுத்து சுத்த விட்டு. ஆ
போலீஸ்காரங்கிறாங்க. ஒருத்தர் வந்து என்ன
அதான் அதான் பண்ணுவாங்க பண்ணுவாங்க. வந்துட்டுங்க.
ஒரு ஆள்
என்ன கதைங்க? இன்னைக்கு வரட்டும், அத்தனை பேர் இருப்போம்.
இத்தனை நேரம் இத்தனை நாள்
ம் வச்சுட்டு நிக்கட்டுங்க, மினிஸ்டர் நிக்கட்டும். ஏங்க மக்களுக்கு இது இல்லாம அப்புறம் ஓட்டு போட்டு எல்லாம் இதுக்கு ஜெயிக்க வச்சுட்டு ஏன் நம்ம கேட்கறதுக்கு உரிமை இல்லாம ஆயிருது. ஆ திருப்புங்க, வண்டி எங்க போகுதுன்னு பாத்துடலாம்.
இவ்வளவு டிலே பண்ணிக்கே இருக்கீங்க. போதும், நான் சொல்றேன் கேட்க மாட்டேங்க. வாங்க.
சார் இல்ல சார், அவர் என்ன சார் சார் இவ்வளவு பேர்த்தோட பிரச்சனை சார் இது. சார் இப்ப பஸ் வந்துருச்சுன்னு சொல்றாரு சார். இல்ல இல்ல சார், இப்ப பஸ் வந்துருச்சுங்கிறார் சார். இன்ன வரைக்கும் குழந்தைகளை சாப்பிடாம எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கு சார்.
ஒன்றரை மணி நேரமா டிராபிக் பார்த்து ஏத்தி விட்டுவேன் நானு. இந்த வண்டியை ஒரு மணி நேரமா ஏத்துனேன்.
சார் பஸ் இதுக்கு முன்னாடி வந்துட்டே இருந்தது சார்.
புரியுது, வந்துட்டே தான் இருந்துச்சு. வண்டி வந்தோடனே உள்ள வண்டியை போட்டு டிராபிக் ஆயிடுச்சு. அதுக்கு தான் சொல்றேன், உனக்கு புரியவே மாட்டேங்குது.
எப்படி சார் இவ்வளவு கார் உள்ள விடுறீங்க சார்? வண்டி வர்றதுக்கே வழி இல்லாம ஆயிருச்சு சார்.
நீ மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்க இருக்க.
சொல்லுங்க சார், பதில் எல்லாரும் கேக்குறாங்க சார். ஒருத்தரோட பிரச்சனை இல்ல மேடம், எல்லாரும் குழந்தைகளை சாப்பிடாம மயக்கம் போட்டு இருக்குது மேடம். மேடம் தகராறு பண்றதுக்கே யாரும் வரல மேடம். கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டு போலான்னு ஒரு டிக்கெட் டிக்கெட் இல்லைன்னு க்ளோஸ் பண்ணிட்டு போங்க மேம். அதுக்கு எவ்வளவு நேரம் வெயிட் பண்றதுங்க? இவ்வளவு பிரச்சனை பண்ணாதான். தலைவா தலைவா, அந்த பாலிமர்ல ஆள் இருக்கா? நம்பர் மட்டும் எடுங்க.
அதாவது அங்க உள்ள மக்கள் எல்லாம் என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காங்கன்னா, நாங்க காலையில இருந்து இன்னும் தரிசனம் பார்க்காம அங்க வந்து சுத்திட்டு இருக்கோம், காலையில இருந்து சரியா சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, ஒண்ணும் இல்ல, என்னையா இந்து அறநிலைய அறநிலையத்துறை வச்சு நடத்துறீங்க, வெக்கமா இல்லையா அப்படின்ட்டு திமுக அரசை கழுவி கழுவி அங்க உள்ள மக்கள் எல்லாம் திட்டிருக்காங்க. இந்த நிலையில இந்த கோவை மாவட்ட மாவட்ட நிர்வாகிகளுடைய இந்த காருக்கு மட்டும் முன்னுரிமை, இவங்களுக்கு மட்டும் தரிசனம் பார்க்க உடனே வந்து முன்னுரிமை ஏற்பாடு பண்ணிருக்காங்க அப்படின்னு அங்க உள்ள மக்கள் எல்லாம் அந்த காரை வந்து சிறைப்பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க உள்ள அந்த கோவை மாவட்ட நிர்வாகிகளும் அங்க உள்ள மக்களிடம் அட்டூழியம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ பாருங்க. இந்த கார், அதாவது திமுக கொடி போட்ட காரை அங்க உள்ள மக்கள் எல்லாம் ஓட ஓட விரட்டியிருக்காங்க. அங்க உள்ள அங்க காவல்துறை வந்த பிறகுதான் அங்க உள்ள மக்களை எல்லாம் சமாதானப்படுத்தி அவங்கள வந்து அப்புறப்படுத்திருக்காங்க. அங்க நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.